ஆங்கிறது அலோங்கிறது பொலங்கிறது பச்சான வாயில பார்த்த பச்சானாடி வளர்த்த வாயில. நண்பர்கள் இங்க பாருங்க, நமக்கு இந்த சிரிக்கிங்க படுத்திருக்கா பாரு. இந்த சிரிக்கி, இந்த சிரிக்கி யாருன்னு தெரியுதா? வேற யாரும் இல்ல, இந்த திருச்சி சாகராங்கிறா பாரு. அவதான் அங்க பாரு, இங்க பாருங்க, மோரே காட்டு. இங்க பாரு, என்ன உனக்கு என்ன தூக்கம் வருது? ஏண்டி என்னடி உனக்கு இப்ப தூக்கம் வருது? ஏண்டி ஐயே ஆயா ஆயா அப்படி ஆரோக்கியமா உனக்கு தூக்கம் வருதாடி? ஏண்டி அடி ஐயோ, உங்களை என்னதான் சொல்லி திட்டுறதே தெரியல நண்பர்களே. என்ன தூங்கிக்கிட்டே தான் இருக்கு. எந்திரி, மணியாச்சு, நேராச்சு போவ. அவனுக்கு அப்புறம் அவ்வளவுதான் டைம் நேரம் லேட் ஆகி போனா வெளியே விரட்டி விட்டு ஒழுங்கா வெஞ்சு வா. இப்பதான் ஆந்த முழிக்கிற அப்படி முழிச்சிருக்க. எந்திரிச்சு வரியா இல்லையா? வா, எந்திரிச்சு வா.
ஏ கத்தாதடா, தயவு செய்து போடா தம்பி, போடா டேய்.
என்ன அது போடா போடா வாங்கிறத? இல்ல எந்திரிக்க மணியாச்சு, நீ வேற எந்திரிச்சு வா. டைமுக்கு போனா அப்புறம் அவனுக்கு அப்புறம் எல்லாம் விரட்டி விட்டுருவானுங்க வெளியே. வா, ஒழுங்கா எந்திரிச்சு வாங்க. பாத்ரூம்ல தண்ணி ஹீட்ரு ஓடுது, எல்லாம் ஓடுது. வந்து கலக்கு முழக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பு, டக்குன்னு நேரம் ஆகுது.
ஏ 3 மணிக்கு தாண்டா ஃபங்க்ஷன், ஏன்டா என்னை போட்டு
3 மணினா இப்ப மணி என்ன ஆகுது? மணி என்ன ஆகுதுன்னு உனக்கு என்ன அப்ப தூக்கம் வருது? அப்படி என்ன வேலை பார்த்தா ரவையில உனக்கு அப்படி தூக்கம் வருது? அது சொன்னா மட்டும் உனக்கு அப்படியே மூஞ்சி தூக்கிட்டு என்ன வேலை பார்த்தேன்னு தான் கேக்குறப்ப. என்ன அப்படி என்ன பாக்குற நீ? என்ன எந்திரிக்கா.
ஏ போடா சும்மா வள வளன்னு கத்திக்கிட்டு. இப்ப எதுக்குடா நீ கேமரா எடுத்துட்டு புடிச்சிட்டு இருக்க?
இனிமே கேமரா தான். அப்புறம் என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? அப்புறம் எதுக்கு இருந்தாலும் உன்னை தூக்கி பிடிச்சி உனக்கு எல்லா வீடியோ அப்லோட் பண்ண போறேன், அவ்வளவுதான். எந்திரிச்சு வா, முதல்ல எந்திரிச்சு வா. நண்பர்களுக்கு பாருங்க, இவ்வளவு நான் என்னதான் பண்றேன்னு தெரியல. என்ன தரவைக்கு தடைக்கு உங்களுக்கு தான் வேலை மயிலாட்டம். ஏன்டி எந்திரிச்சு வரியா இல்லையா? இப்ப நான் பேசி விட்டுறேன் ஒழுங்கா.
ஏ போடா, ஏன்டா நீ வேற எனக்கு ஐயோ என்னை லைட்டா ஆஃப் பண்றா ஃபர்ஸ்ட். எனக்கு லைட் போட்டாலே.
ஆமா ஆமா, லைட்டா ஆஃப் பண்ணிட்டு இன்னும் தூங்குறியா மல்லாக்க படுத்துக்கிட்டு?
ஆமா
நீ எந்திரிச்சு வா, வரியா இல்ல? இப்ப நான் திட்டி முடிய மானாங்கனியா ஒழுங்கா வந்து சேரு. ஆமா
தம்பி போடானா போகணும், டென்ஷனை கிளப்பிட்டு இருக்க கூடாது என்கிட்ட.
எந்திரிக்கிறியா இல்லையா? ஏன்னா நீயே ஒரு நியாயத்தை கேளு. நான் என்னன்னா ஒரு பொம்பளை இன்ன வரைக்கும் தூங்குனா என்ன? என்ன கேளுண்ணா, என்னன்னா நீ வாட்டில சிரிச்சுட்டு உட்காந்து கேளுண்ணா, கேளுண்ணா. யானா
உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து எப்போ முடிக்கிறது?
ஆமா, இவளுக்கு இதே பொழப்பு, பஞ்சாயம் பண்றதுதான் அவளுக்கு பொழப்பாட்டம். வேற கால் மேல கால் போட்டு படுத்துருக்கா பாரு. ஐயோ, பொம்பளை இப்படின்னு தான் இருப்பாளான்னு.
ஐயோ தலையெழுத்து, ஏன்டா அப்படி கத்துற?
நீ எந்திரிக்கிறா இல்லையா? இப்ப நான் எந்திரிச்சு நான் நேரம் நேரத்தை கிளம்புனா நம்ம போக முடியும்.
நீ போய் குளிச்சுட்டு கிளம்புடா போடா, நான் பாட்டு அப்புறமேட்டா வர்றேன்.
நான் 6 மணிக்கே நான் குளிச்சுட்டேன், 6 மணிக்கே நான் குளிச்சுட்டேன். நீ தான் இப்ப பொழந்துட்டு படுத்து கிடக்குற. அங்க வார அங்க முகரே பாரு, தேவாங்காட்டான். எந்திரிச்சு வருவாளா பொம்பளை? இப்பதான் நெளிச்சு நெளிச்சு தூங்குறா பாவம்.
ஏ தம்பி போடா, நான் எனக்கு கஷ்டமா இருக்கு போடா.
என்ன உனக்கு கஷ்டம்? அப்படி அப்படி மனப்பித்து போய் அப்படி உன்னை பாவுக்கு கஷ்டமா இல்ல. அதுக்கு தான் நான் சொன்னேன், நம்பாதடி நம்பாதடின்னு சொன்னா எவனை கண்டாலும் இழிக்கிறது, பல்ல இழிக்கிறது, ஆங்கிறது அலோங்கிறது பொலங்கிறது. பச்சான வாயில பார்த்த பச்சானாடி வளர்த்த வாயில.
இப்ப நல்லா வச்சானுங்க பாரு வாயில பழத்தை. இப்ப எவனா இருந்தாலும் பேசிடுறா, எவனையும் நம்பாத நம்பாத. இப்ப பாரு இழுப்பு இழுப்பு இழுக்கிறா பாரு, இழுப்பு வெள்ள இழுப்பு இழுச்சவள வெறும்பாயில போனவளன்ட்டு. வா எஞ்சி வா, எஞ்சி வரியா? இழிக்கிற விளைச்சு வாக்கோ எஞ்சி வா. அப்புறம் இன்னும் நல்லா பச்சை பச்சையா பேசிட்டு ஒழுங்கா எஞ்சி வந்துரு.
ஐயோ போற, நான் ஒரு அரை மணி நேரம் தூங்கிறேன் போடா. என் செல்ல ஆஃப் பண்றா தம்பி.
நீ வந்துரு. சரி ஆஃப் பண்றேன், ஒழுங்கா வா. தலைவாணில உனக்கு கட்டி பிடிச்சுங்க வேணாம். வா வா, என்ன பண்ண நினப்பு தான் வரும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? வா வா, எஞ்சி வா, எஞ்சி வா, எஞ்சி வா. அக்கா எந்திரிக்கனால கத்த முழக்கா வாக்கா. இதை பாரு, நான் அப்லோட் பண்ண பாரு அந்த வீடியோவை. இவ்வளவு சும்மா விடக்கூடாது, மக்களுக்கு தெரிஞ்சாதான் விட்டு கிழிச்சிருவாளுங்க.